ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனுடைய நிர்ஹேதுக கிருபையினாலே இந்த வருடத்தினுடைய மார்கழி மாதத்திலே திருப்பாவையும் ஸ்ரீராமாயணமும் என்ற தலைப்பிலே அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். இதை ஆங்கிலத்திலே ஸ்ரீமதி வித்யா ராகவன் அவர்களும், கன்னடத்திலே ஸ்ரீமதி கிருஷ்ண தபஸ்வினி அவர்களும், தெலுங்கிலே ஆங்காங்கே ஸ்ரீமதி மயூரவல்லி சந்தானம் அவர்களும், அடியேன் தமிழிலும் யதாமதி யதாசக்தி யதா அவகாசம் விண்ணப்பித்துக் கொண்டு வருகின்றோம். இத்துடன் அந்தந்த நாளுக்கான பாசுரத்தை STD பாடசாலாவில் இருக்கக்கூடிய சிஷ்யர்களும் அற்புதமாக சமர்ப்பணம் செய்து கொண்டு வருகிறார்கள். இதிலே கோலக்கைங்கரியமும் இருக்கின்றது. அனைவரும் கூடியிருந்து குளிருமாறு பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். யதாமதி யதாசக்தி யதா அவகாசம் விண்ணப்பிக்கின்றோம். பிழைகள் இருப்பின் க்ஷமிக்க பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் மார்கழி இரண்டாம் நாள் இரண்டாவது பாசுரமான வையத்து வாழ்வீர்காள் என்கின்ற இந்த பாசுரத்திற்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் ஸ்ரீராமாயணத்திலிருந்து எடுத்துக்காட்டிய மேற்கோள்களை பார்க்க உள்ளோம். 2 நாட்களாக அவதாரிகை மற்றும் நேற்றைய தினம் மார்கழி திங்கள் முதல் பாசுரத்தை அனுபவித்தோம். இந்த மார்கழி திங்கள் என்கின்ற பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு ஜீவாத்மாவும் சென்று அடைய வேண்டிய இலக்கு, இந்த வாழ்க்கை பிறந்து வாழ்கின்றோமே இந்த வாழ்க்கை, இதற்கான பலன் என்ன, உயர்ந்த பலன் என்ன என்பதை காட்டிக் கொடுத்தாள். அதாவது இந்த ஜீவாத்மா எம்பெருமானை சென்றடைந்து அவனுடைய திருவடிகளிலே கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த உயர்ந்த புருஷார்த்தம். அதற்கான வழியாகவும் அந்த எம்பெருமானே இருக்கின்றான் என்பதைத்தான் நாராயணனே பறை என்று உபேயத்தையும், அதாவது பலனையும், நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று அவன்தான் உபாயம் என்றும் அதற்கான வழி என்பதையும் அருளிச் செய்தாள் ஆண்டாள் நாச்சியார். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீமத்வத்தின் பெருமையை ஸ்ரீராமாயணம் கொண்டு தெரிந்து கொண்டோம் நேற்றைய தினம். இன்றைய தினம் இந்த எம்பெருமானை சென்று அடைய வேண்டும், வழி அவனே, இதெல்லாம் இருந்த பொழுதிலும் அதற்கு தகுதி ஏதாவது இருக்கா, யார் இந்த பகவத் அனுபவத்தை செய்யலாம், குவாலிஃபிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா, இதற்கான தகுதி ஒன்னே ஒண்ணுதான், ஆசை இருக்க வேண்டும், ஒரு இச்சை, அவனை சென்று அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஈரம் இருக்க வேண்டும் மனசுல. அதான் சரணாகதிங்கிறது இந்த வேதத்திலேயே காட்டப்பட்ட உயர்ந்த ஒரு பாதை, ஹிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த உயர்ந்த பாதையிலே எது முக்கியமான விஷயம்னு கேட்டா அந்த ஆசை தான். அதனால்தான் பிரார்த்தனாமதி சரணாகதி என்று பூர்வாச்சாரியர்கள் இதை காட்டி கொடுத்தார்கள். அந்த ஒரு ஈரம் இருந்தா போதும். சரி, இப்படி இந்த ஆசை இருக்கக்கூடியவர்கள், பகவத் விஷயத்திலே ஆசை இருக்கக்கூடியவர்கள், அங்கே சென்று அவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று இந்த ஆசை இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டியவை என்ன, செய்ய தகாதவை என்ன என்பதைத்தான் வையத்து வாழ்வீர்கள் என்கின்ற இந்த பாசுரத்திலே அருளி செய்தாள்.
ஆசையுடையோர்கள் அனைவரும் செய்யக்கூடாத காரியம் என்னன்னு அடுக்கிண்டே செய்யாதன செய்யோம்னு சொல்லிண்டே வரும்பொழுதுதான் தீக்குறளை சென்றோதோம் என்று அருளி செய்தாள். தீக்குறள் அப்படின்னா பிறருக்கு தீமையை விளைவிக்கக்கூடிய பொய் வார்த்தைகள், கோட் சொல்கின்றோம் என்று இதெல்லாம் தான் தீக்குறள். அதாவது பொய் சொல்லுறது, புரளி பேசுறது, இதெல்லாம் தான் தீக்குறள். இதை செய்ய மாட்டோம் என்றாள் ஆண்டாள் நாச்சியார். இப்போ இது ஸ்ரீராமாயணத்துல எங்கன்னு கேட்டா எங்க இல்லைன்னு கேட்கணும். ஏன்னா ராமபிரானும் சீதையும், அதாவது எம்பெருமானும் பிராட்டியும் ஒரு அவதாரத்தை எடுத்ததற்கான காரணம் என்ன? அவர்கள் இந்த பூமியிலே பிறந்து வளர்ந்து ஒரு வாழ்க்கையை நடத்தி காட்ட அதை பின்பற்றி நாமும் நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் தானே திரு அவதாரங்களையே செய்கிறார்கள். அப்படி அவதரித்த ராமபிரான் காட்டியதென்ன? சத்திய வாக்கியனாக இருந்தது. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்துடைய ஆரம்பத்திலே கோன்வஸ்மின் சாம்பிரதாம் லோகேன்னு வால்மீகி முனி நாரதரிடத்தை கேட்கின்றார். இந்தந்த கல்யாண குணங்கள் 16 கல்யாண குணங்களை கொண்ட மனிதன் யார் என்று கேட்க அதற்கு விடையாகத்தான் ஸ்ரீ ராமபிரான் அப்படி வந்து சேர்ந்ததுதானே ஸ்ரீ ராமாயணமே அருளி செய்யப்பட்டது. அப்போ அதுல கஹ சத்திய வாக்கியகா, சத்தியத்தை பின்பற்றுபவன் எவன் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு தான் விடையாக ராமபிரான் தசரத சக்கரவர்த்தி கூட இந்த சத்தியத்தினாலேயே ராமன் லோகத்தை ஜெயிப்பான், சத்தியேன லோகான் ஜெயத்தின்னு அருளி செய்தார் இல்லையா? அப்போ ராமபிரான் சத்தியத்தையே எப்பொழுதும் பேசினார். அந்த பேசும் பொழுது கூட மிதபாஷினஹா என்று பிரியமாக பேசக்கூடியவர். இந்த சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், சம்ஸ்கிருதத்துல ஒரு சுபாஷிதம்னு வரும், மனுஸ்மிருதியில இருக்கக்கூடிய ஸ்லோகம் இது. சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் ந ப்ரூயாத் சத்தியம் அப்ரியம் பிரியம் ச நான்ருதம் ப்ரூயாத் ஏஷ தர்மஹா சனாதனஹா. அதாவது சத்தியம் ப்ரூயாத், எப்பொழுதும் சத்தியத்தையே சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும்? பிரியம் ப்ரூயாத், பிரியமான விதத்திலே சொல்ல வேண்டும். ந ப்ரூயாத் சத்தியம் அப்ரியம், அதாவது சத்தியத்தை அப்பிரியமாக எப்பொழுதுமே சொல்லக்கூடாது. அது மட்டும் அல்ல, ரொம்ப பிரீத்தி தரக்கூடியதாக இருந்தாலும் எந்த காலத்திலேயும் பொய் சொல்லக்கூடாது. பிரியம் ச நான்ருதம் ப்ரூயாத், இதுதான் உயர்ந்ததான சனாதன தர்மம் காட்டக்கூடிய வழி இல்லையா? இதை காட்டியவன் தானே ராமபிரான். அப்போ ராமர் எப்பொழுதும் சத்தியத்தை பேசி இந்த லோகத்தையே ஜெயிச்சார்னு இப்படி ராமரை ஒரு படியில வச்சுட்டோம்னா இவனை விஞ்சி நிற்கக்கூடியவளாக இருக்காள் சீதா பிராட்டி. அதனால தானே ஸ்ரீமத் வால்மீகி முனி கூட ஸ்ரீராமாயணத்துக்கு சீதாயா சரிதம் மகத்து என்று அவளை கொண்டாடினார். நம்முடைய பூர்வாச்சாரியர்களும் சிறை இருந்தவள் ஏற்றம் என்று பிராட்டியை தானே கொண்டாடுகிறார்கள். அப்போ இவள் தீக்குறளை சென்றோதோம்னு காட்டின இடம், பிரசித்தியான ஒரு இடம் எங்கன்னு கேட்டா நேரா சுந்தரகாண்டத்துக்கு கிளம்பி போலாம். சுந்தரகாண்டம் தான் சீதையினுடைய ஏற்றத்தை சொல்ல வந்த இடம். சுந்தரகாண்டத்திலே தன்னைத்தானே சிறையில் இட்டுக்கொண்டாள் சீதா பிராட்டி. இருந்த பொழுதிலும் அங்கிருந்த அந்த ராட்சசிகள் எல்லாம் சீதையை போட்டு எப்படி துன்புறுத்தினா.
லங்கையில அசோகவனத்துல இருக்கா. அசோகவனம் எங்கேயோ ஒரு கடலுக்கு நடுவுல இருக்கு. குவாரண்டைன்டு ஃப்ரம் எல்லா இடத்துல இருந்தும் ஷீஸ் குவாரண்டைன்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? தெரிஞ்ச முகம்னு ஒண்ணுமே கிடையாது சீதா பிராட்டிக்கு. அப்போ இந்த ஒரு ஒரு அரக்கியும் பார்க்கறதுக்கே கொடூரமாக இருக்கக்கூடியவள். ஏகாட்சி ஏககர்ணி, வயிற்றுல எல்லாம் கண்ணு இருக்குமா. இப்படி பார்க்கறதுக்கு மட்டும் கொடூரமானவர்கள் அல்ல, செய்த செயலும் அவ்வளவு கொடூரமான செயல்கள். சீதையை போட்டு பின்னி எடுத்தார்கள். அதாவது பிசிக்கலாவே அபியூஸ் பண்ணார் சீதையை. ராவணன் வந்து மிரட்டிட்டு போக குத்துவார்களாம் சீதையை போட்டு. கேட்கறதுக்கே மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. எப்பேற்பட்ட பிராட்டி எங்க போய் தவிக்கிறா. இப்படி அவளை போட்டு படுத்திண்டே இருந்தார்கள் இல்லையா? அப்பதான் இந்த திரிஜடைக்கு கனவு வருது. அதாவது ராவணன் அழிய போகின்றான் என்றும் ராமபிரான் ஜெயிப்பானும் கனவு வந்துருத்து அவளுக்கு. அந்த கனவை இந்த அரக்கிகள் எல்லார்ட்டையும் சொல்லும் பொழுது, அந்த கனவை சொல்லும் பொழுது சீதை கிட்டையும் சொல்றா. சீதை சொன்னாலாம், அந்த சர்க்கத்தினுடைய கடைசி ஸ்லோகம் அது. சீதை சொல்கின்றாள், அம்மா திரிஜடை, நீ சொன்ன இந்த கனவு மட்டும் பலித்து விட்டது என்றால் உங்கள் அனைவருக்கும் நான் ரக்ஷணம் தருகின்றேன் அப்படிங்கிறா. அவ பலிக்கலனா கூட ரட்சிக்க கூடியவள் பிராட்டி, அவ்வளவு வாத்சல்யம் அவளுக்கு உண்டு. இருந்தாலும் இப்படி சொல்லிட்டாவோ, அதாவது அரக்கிகள் என்னை ரக்ஷி என்னை காப்பாத்துன்னு கேட்கறதுக்கு முன்னாடி சீதையே அவர்களுக்கு ரக்ஷணத்தை தந்து விட்டாள். இப்போ அதுக்கு மேல திரிஜடை இந்த கனவையும் எல்லா அரக்கிகள்கிட்டையும் சொல்லிட்டா இல்லையா? இப்பயான இந்த அரக்கிகள் திருந்தனமா இல்லையா? அடடா, ராவணன் தோத்து போயிட போறான், சீதையுடைய கணவனான ராமன் ஜெயிக்க போறான், அப்படி ஜெயிச்சுட்டா ஒருவேளை சீதை இந்த அரக்கிகள்லாம் என்னை போட்டு இந்த பாடு படுத்தினான்னு சொன்னா என்ன பண்ணுவான் ராமபிரான், நம்மளெல்லாம் கொன்னு போட்டுட போறானே அப்படின்னு நினைச்சு கொஞ்சமான பயந்துருக்கணுமா இல்லையா? பயப்படவே இல்லையா அந்த அரக்கிகள். அதுங்க நினைச்சுண்டது அரக்கிகள், இதனாலதான் அரக்கிகள் கொடூர புத்தி. அதுங்க நினைச்சுண்டதான் எப்படியும் ராமன் ஜெயிச்சான்னா சீதை நம்மளை காப்பாத்திடுவா, ஒன்னும் நடக்காது நமக்கு. இல்லைன்னா அது வரைக்கும் இந்த ராவணன் இப்படி அப்படி வந்துட்டு போயிட்டு இருக்கானே, வந்துட்டு போயிட்டு இருக்கும் பொழுது அவன் இட்ட கட்டளை செஞ்சா நன்னா கொடுமைப்படுத்துறா, அவன் இட்ட கட்டளை சீதையை நன்னா கொடுமைப்படுத்தணும், ஆஹா இந்த அரக்கி நன்னா கொடுமைப்படுத்துறான்னு பெஸ்ட் அரக்கி அவார்டு கிடைச்சாலும் கிடைக்கும் இல்லையா? அப்போ அது வரைக்கும் தன்னுடைய தலைவனான அந்த ராவணனுக்கு ஒரு பிரீத்தியை உண்டாக்க வேண்டும் என்று சீதையை இன்னும் நன்றாக துன்புறுத்தினார்களாம் அரக்கிகள். இதை பார்த்துட்டு அனுமன் கதர். அதையே கம்பநாட்டாழ்வான் உருக்கமாக சொல்றார். வல்மருங்குல் வாழ் அரக்கியர் நெருக்க அங்கு இருந்தாள், கல்மருங்கு எழுந்து என்றும் ஓர் தோழி வர காணா, நல்மருந்து போல் நலநர உணங்கிய நங்கை மென்மருங்குல் போர் வேருள அங்கமோ மெலிந்தாள். மென்மருங்குல் போல் வேருள அங்கமோ மெலிந்தாள். பாறை பாறையா அரக்கி போட்டு நெருக்க கொடுமைப்படுத்த பாறைக்குள்ளிருந்து முளைக்கக்கூடிய ஒரு சின்ன செடி எப்படி அந்த வானத்திலிருந்து பொழியக்கூடிய மழைக்காக காத்துட்டு இருக்குமோ அதை போல ராமா ராமா ராமனுடைய தயை எப்ப வரும், அந்த கருணை ராமன் எப்ப வரப்போறான், எப்ப என்னை மீட்க போறான் என்று தவித்து கொண்டிருந்தாள் இந்த பிராட்டி இல்லையா? இதுக்கும் தீக்குறளை சென்றோதுக்கும் என்ன அர்த்தம்னு கேட்டா, இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்ட பொழுதிலும் இந்த அரக்கிகளை பற்றி ஒரு வார்த்தை தப்பா சீதை யாரிடத்திலும் பேசவே இல்லை. ஹனுமன் வந்து போரெல்லாம் முடிஞ்சுடுத்து, ராமருக்கு ஜெயம்னு சொல்றார் வந்து. அப்போ இந்த அரக்கிகள் உன்னை என்ன பாடுபடுத்தி நான் கொன்னு போடுறேன்ன பொழுது, ஏ வானரனே சும்மா இருன்னு திட்டி நான் சீதை. ஹனுமன்ட்ட கூட தூதுக்கு வந்த பொழுது கூட இந்த அரக்கிகள்லாம் என்னை இவ்வளவு கொடுமைப்படுத்துறான்னு சீதை தன் வாயை திறந்து சொல்லவே இல்லை. இதெல்லாம் போனா போகட்டும், போரெல்லாம் முடிஞ்சாச்சு, திருவயோத்தியா போயாச்சு, பட்டாபிஷேகம் நடந்தாச்சு. அதுக்கப்புறமும் ராமபிரான் சீதை எவ்வளவு காலங்கள் ஏகாந்தத்துல இருந்திருப்பா. அந்த ஏகாந்தத்தில் இருந்த பொழுது கூட இந்த அரக்கிகளை பற்றி ஒரு வார்த்தை தப்பாக சீதா பிராட்டி சொல்லவே கிடையாது. இதுதான் தீக்குறளை சென்றோதோம், மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடியது. ஏன்னா ராமர்கிட்ட சொன்னா ராமர் நிச்சயமா ஏதான பண்ணிடுவார் இல்லையா? அதனால இந்த கருணை வடிவான பிராட்டி தன்னால யாருக்கும் எந்த தீங்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தின பொழுதும் அதை சகித்து கொண்டிருந்தவள் அவர்களை பற்றி ஒரு தப்பான வார்த்தை கூட சொல்லலையாம். அதைத்தான் இங்க கோபிகைகள் எழுது காண்பிக்கிறா. அப்படியே நம்ம ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஏதோ விளையாட்டா பேசிண்டா கூட அது கண்ணனுக்கு தெரியாத மாதிரி வச்சுடலாம், அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னவ. இதுக்கு அடுத்தது வியாக்கியாத்தாக்கள் காட்டக்கூடியது, பிறரிடத்துல அபராதங்களை நாம் பார்த்தாலும், இப்போ கண்ணு பார்க்கறது இல்லையா, அந்த கண்ணு பார்த்துட்டு அதை மனசு ரெஜிஸ்டர் பண்ணும், நெஞ்சம் ரெஜிஸ்டர் பண்ணும், இல்ல மைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னே வச்சுக்கலாமே. இந்த கண்ணு பார்த்ததை அந்த மனசுக்கு கூட செலுத்த முடியாதபடி தடுத்துடணுமா. இதுதான் தீக்குறளை சென்றோதோங்கிறதுக்கான உண்மையான அர்த்தம். இப்போ யார்கிட்டயோ ஏதோ ஒரு குற்றம் பார்க்கிறோம்னா அந்த குற்றத்தை நெஞ்சில கூட வச்சுக்க கூடாது. ஏன்னா அந்த நெஞ்சில யார் இருக்கான்னாக்க அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய எம்பெருமான். அப்போ மற்றவர்கள் பத்தின குற்றங்களை பார்த்து அதை நினைப்பது நெஞ்சிலே இருக்கக்கூடிய அந்தர்யாமி கிட்ட அதை போய் சொல்லுவது போல ஆகிவிடுமா. அதான் அவர் thinking is equivalent to telling him அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஆக அதை செய்யக்கூடாது. ஏன்னா அந்த அந்தர்யாமியான எம்பெருமான் வருத்தப்படுமா, தீக்குறளை சென்று ஓதுகிறார்களே நம்முடைய அடியார்கள் என்று என்று அற்புதமாக அருளி செய்யப்பட்ட பாசுரம் இது.
இது ரொம்ப கடைபிடிக்கிறது எப்படின்னா அவனுடைய கிருபை இருந்தா கடைபிடிக்க முடியும். அனைவரும் அதை பிரார்த்தித்துக் கொள்வோமாக. நாளைய தினம் மூன்றாவது பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.